குடிச்சிருப்பானுங்க. அடுத்து நான் முழு பாட்டிலா வச்சிருந்தேன்.
நான் குடிச்சேனாமா?
தெர்ல.
முழு பாட்டிலா இருக்கு, இருந்துச்சா இருக்கா இல்லையா?
ஏய் சந்தியா, லூசு சந்தியா, என்ன பண்ற?
குடிச்சிட்டியா அடுத்தது?
ஐயோ மகேஷ், என்ன ஐயோ மகேஷ், என்னாச்சுண்ணா?
ஆமா, அதான்
ஏண்டா சிரிக்கிற?
என்னாச்சு செல்வம் அண்ணா சொல்லுங்க.
என்னவா?
ஐயோ மகேஷ்ங்கிறாங்க, என்னாச்சுன்னு கேக்குறேன். ஓ மேல வீடை கொஞ்சம் சுத்தம் பண்ணு. உன்னோட கைவரிசையை காமி பார்க்கலாம். முதல்ல எப்படி செய்வேன் இங்க இருக்கிறப்ப? கண்ணை மூடி கண்ணை திறக்கலாமா நீ கொஞ்சம் வெளியே இருன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி கண்ணை திறக்க வீடை சுத்தம் பண்ணி வைப்ப. இப்ப நான் லைவ் போட்டுட்டு முடிச்சுட்டு வந்து ஆ
மகேஷ், இங்கதான் செம்மையா காய்ச்சது.
காத்து வருது, வெளிச்சம் இருக்காது.
அம்மா, நீ இங்கே இருமா, நெட்டு கிடைக்காதுமா.
வேணாம், போன் வந்து கீழே போட்டோம்னா வம்பு,
இந்த லைட் இருக்குல்ல, இந்த லைட் இருக்குல்ல.
அம்மா இல்லம்மா, இங்கே இருமா, இங்கே இருமா, அம்மா இங்கே இருமா.
நெட்டு கிடைக்காது.
அம்மா மெசேஜ் வருது,
இங்க கிளியரா இருக்கு,
மெசேஜ் வருது,
இங்க கிளியரா இருக்கு.
மெசேஜ்.
சந்தியா என்ன சாப்பிட்ட சந்தியா? இருக்கியா?
இப்போ ஒரு சவுண்ட் வரும்.
ஏய்
அப்படியே இருக்கிற கை. ஐயோ.
சாக்ஸ் கொடுத்தாங்களா இல்லையா ஸ்கூல்ல?
ஷூ கேட்கிறானுங்க, இன்னும் தரவே இல்லை.
இருக்கு பையன், இருக்கு பையன், எப்படி அடிச்சு வச்சிருக்கான்.
மெசேஜ் வரல, என்னாச்சு தெரியலையே.
அம்மா பட்டை விழுந்துருச்சுமா, கேக்கு மேல.
டிக்கு தாண்டா அள்ளி
சந்தியா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ட்ரெயின் ஏறிட்டேன்க்கா. Super super. Okay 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 Kayal, சாப்பிட்டியா? ஹோட்டல்ல சாப்பிட போறே சொன்ன, சாப்பிட்டியா? வாங்க கொழுந்தனாரே வாங்க. அத்தாச்சி வணக்கம் கொழுந்தனாரே, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சென்னையில இருந்து கிளம்புறேன் நான், ட்ரெயின் ஏறிட்டேன்க்கா. ஓகே ஓகே சந்தியா, பார்த்து வாங்க. ஓகேவா? Safe journey and enjoy journey. சாப்பிட்டேன் அக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சந்தியா, சாரி சாப்பிட்டேன் கயல். ஆர்வமா இருக்கீங்களா? உதவி பார்க்க போறீங்க. வெயிட்டா? என்னண்ணா என்ன சொல்றீங்க வெயிட்டு? அத்தாச்சி அனைவரும் நலம். ஓகே கொழுந்தனாரே, ஏன் லைவுக்கு காலைல வரல கொழுந்தனாரே? வேலையா? அத்தாச்சி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கொழுந்தனாரே. நான் வந்து நான் என்ன ரவா தோசை சாப்பிட்டேன். நான் ரவா தோசை சாப்பிட்டேன் கொழுந்தனாரே. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏன் நேத்தும் வரல அவ்வளவா லைவுக்கு, காலையிலயும் வரல, என்னாச்சு?
ஐயோ.
அத்தை அக்கா ஒரு ஹாப்பியாக இருக்கு. அத்தாச்சி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கொஞ்சம் நிறைய. அதான் அக்கா ஒரு ஹாப்பியாக இருக்கு. ஆமாம், இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். சண்டே ஆமேன் என்ன பார்க்க சென்னை வந்தான், இப்போ நான் போகிறேன். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். மாற்றி மாற்றி போய்க்கோங்க. சென்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு. ஓகேவா? அத்தாச்சி இட்லி சாம்பாரா? சூப்பர் சூப்பர் குழந்தை. அத்தை நல்லா இருக்காங்களா? என்னது எம்ஐசி ஆன் மைக்கா?
அம்மா,
ஆன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். மியூட்ல இல்லை.
பாரு,
இப்போதான் தோசை அண்ட் சிக்கன் கறி அக்கா. Okay okay, super super.
நாலு விரல், நாலு விரல் பதிஞ்சிருச்சு பாருங்க.
அந்த ஆயின்மெண்ட் வையி. இப்போதான் சாப்பிட்டியா? ஓகே. ஓகே அக்கா. பார்த்து வா சந்தியா, பார்த்து வா கையல். ஓகே. உதய் கேட்டேன்னு சொல்ல. உதய் பார்க்குறப்ப அக்கா மகேஷ் அக்கா உன்னை கேட்டாங்க, மகேஷ் அக்கா உன்னை மிஸ் பண்ணுறாங்க, ஆனால் நீ மகேஷ் அக்காட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லு. ஓகேவா? உதயிட்ட. தனக்குடி அண்ணா வாங்கண்ணா. 17 லைக், thank you தேங்க்யூண்ணா. ஆனால் 7 விட மாட்டேங்கிறீங்களே, வந்தீங்கன்னா 7.